வாராகி, என்னுடைய அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, நீ யாரையுமே எதிரியாகவோ விரோதியாகவோ ஒரு பகையாகவோ பார்ப்பது கிடையாது. ஆனால் உன்னை மற்றவர்கள் எதிரியாகவும் பகையாளியாகவும் தான் பார்க்கிறார்கள். இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒழிய வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்னவென்று சொல்கிறேன் கே. காலம் முழுவதும் யாருடைய பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னை அப்படி விடுவதாகவே தெரியவில்லை. நீ எப்பொழுதும் அமைதியாக இருந்தால் இவள் எப்படி அமைதியாக இருக்கிறாள், இவளுக்கு எப்படி இந்த விஷயம் நடந்தது என்று ஒவ்வொன்றையுமே ஆராய்ந்து ஆராய்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தான் உண்டாக்குகிறார்கள். எந்த ஒரு நல்லதையுமே உன்னுடைய வாழ்க்கையில் யாருமே செய்ய விடுவது கிடையாது. ஒன்று கண் திருஷ்டி, இன்னொன்று வாழ்க்கையில் நீ எது செய்தாலும் நோட்டம் விட்டு கொண்டே இருப்பது, அது ஏதோ ஒரு ரூபத்தில் கெடுப்பது, உன்னை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு நீ வரலாம் என்று சில விஷயங்களை செய்து கொண்டே இருந்தாலும் அதை அப்படியே செய்ய விடாமல் அப்படியே தடுத்து எப்படியோ அவர்கள் எல்லா விஷயத்தையுமே செய்து விடுகிறார்கள். அதில் அவர்களுக்கு சந்தோஷம். ஏனென்றால் அவர்களை விட நீ முன்னுக்கு வந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் அவர்களுக்கு கீழே தான் நீ இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு மேலே நீ சென்றுவிடக்கூடாது என்ற ஒரு கெட்ட எண்ணம். நீ யாரையும் எதிரியாக பார்க்கவில்லை, ஆனால் அவர்கள் உன்னை பார்க்கிறார்கள் அல்லவா, எதிரியாக, துரோகியாக, எல்லா விஷயமாகவும் பார்க்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்க நான் இருக்கிறேன். ஆனால் அவர்களை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தடுக்க என்ன செய்வது? நான் சொல்லும் விஷயத்தை செய். எதிரி தொந்த எதிரியால் தொந்தரவு, வாழ்க்கையில் பிரச்சனை, மற்றவன் உன்னை வாழ விடாமல் இருக்கிறான். இப்படிப்பட்ட பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் உனக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். பஞ்சமி அன்று இரவு எட்டு மணிக்கு என்னுடைய கோவிலுக்கு வந்து இரண்டு விளக்கை வாங்கி அதில் வேப்ப எண்ணெயை ஊற்றி அதில் பச்சை திரியை போட்டு ஏற்று. உன்னுடைய வாழ்க்கையில் தடையாக இருக்கும் நபர் விலகுவான். உனக்கு எதிரி என்று சொல்லிக்கொண்டு இருந்து உன்னை வாழ விடாமல் இருப்பவன் உன் வாழ்க்கையை விட்டு நகருவான். உன்னுடைய வாழவே கூடாது என்று நினைத்து தினம் தினம் தொந்தரவு செய்து கொண்டிருப்பவன் உன் வாழ்க்கையை விட்டு போவான். இத்தனையும் நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொன்னது அனைத்தையும் நீ செய்து விட்டாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கும் இத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போகும். மூணு பஞ்சமி இது போன்று செய், நிச்சயம் உனக்கான ஒரு நல்ல வழி பிறக்கும்.
வாழ்க்கையில் எல்லோருடைய கவலைகள், எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் இந்த ஒரு விளக்கு போட்டால் போதும், எல்லா கவலைகளும் சுக்கு சுக்காக காணாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது தொந்தரவு கொடுப்பது மனிதர்கள். உன்னுடைய கூடவே இருந்து கொண்டு உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த மனிதர்களால் தான் இப்பொழுது பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாம் போக வேண்டும் என்றால் செய். இல்லை எனக்கு இது மீது நம்பிக்கை இல்லை என்றால் தாராளமாக இதை நீ செய்ய வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை அனுபவிக்க வேண்டுமோ அனுபவித்துக்கொள். அடுத்த ஒரு விஷயம் நான் இதையும் சொல்கிறேன். நான் சொல்லிவிட்டேன் என்பதற்காக நீ இதை செய்துவிட்டு நடக்குமா நடக்குமா என்று யோசிக்க கூடாது. செய்வதற்கு முன்பும் என் மீது நம்பிக்கையை வைத்துதான் நீ செய்ய வேண்டும். எந்த தெய்வத்திற்கு நீ ஒரு வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கையை வைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் ஒரு பொழுதும் எந்த தெய்வத்திற்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு எந்த ஒரு நல்ல பயனையும் ஏற்படுத்தியும் தராது. புரிகிறதா? நான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கெட்ட விஷயத்தை ஒழித்து நல்ல விஷயத்தை தருவதற்கான வழியை நான் காட்டியிருக்கிறேன். இதை எந்த விதத்தில் நீ உபயோகப்படுத்திக் கொள்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல ஏற்றங்களை பார்ப்பாய். இது சாதாரணமாக சொல்லவில்லை, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் உனக்காகத்தான் சொல்கிறேன். படாத பாடுபட்டு விட்டாய். இதற்கு மேல் யாராலும் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது, கவலையும் வரக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் என்னுடைய பிள்ளையை காப்பாற்ற நான் ஒரு வழி சொல்லியிருக்கிறேன். சீக்கிரத்தில் பார், உன்னுடைய எதிரியாக இருக்கும் அனைவரும் அழிந்து, உன்னை பொறாமையோடு பார்க்கும் அனைவரும் உன்னை விட்டு விலகி நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாக இருப்பீர்கள். கவலைகள் என்பது வாழ்க்கையில் நிரந்தரமில்லாத ஒன்று. சீக்கிரமாகவே அந்த கவலைகள் அனைத்தும் மறந்து சந்தோஷங்கள் என்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வரும். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த விஷயமானது கூடிய சீக்கிரத்தில் உன்னை வந்து சேரும். காலம் காலமாக நானோ உனக்காக நிறைய திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறேன். சீக்கிரமாக அது அனைத்தும் உன் வாழ்வில் நடக்கும். இனி ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவலைப்படக்கூடாது. அமைதி என்ற ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் மனதுக்குள் வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி எல்லாம் ஒரு பொழுதும் யோசிக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவு மட்டும் எப்பொழுதும் நிலையாக இருக்கட்டும். எல்லா நேரத்திலும் உன்னுடைய முடிவு மட்டும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு என்னுடைய தங்கமே.
இந்த வாராகியானவள் ஒருவனுக்கு ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாய். ஆனால் அந்த வாக்கு செய்யும் கடைசி நிமிடம் வரைக்கும் போராடி நல்லதொரு வாழ்க்கையினை ஏற்படுத்தி தருவேன். உனக்கொன்று தெரியுமா? நான் இப்பொழுது சொன்ன விஷயத்தை அவ்வளவு எளிதில் யாருக்கும் சொல்ல மாட்டேன். உன்னை தேடி வந்து சொல்கிறேன் என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. உன்னுடைய வாழ்க்கையில் மூணே மூணு பஞ்சமிக்குள் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது என்று பார். பல பேர் சொல்லி கேட்கிறாய், தெய்வம் நானே சொல்லி நான் சொல்வதை நீ செய்ய மாட்டாயா? நான் தெய்வமாக இருந்து உன்னை ஒவ்வொரு நிமிடத்திலும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு இருக்கிறேன். சில விஷயங்கள் செய்தால்தான் உன்னுடைய கர்ம வினையானது கழியும் என்றால் அதையும் செய்துவிட வேண்டியதுதானே. பெரிய விஷயமா? சின்ன விஷயம்தானே. எனக்காக நீ எவ்வளவோ விஷயங்களை செய்கிறாய். என்னென்னமோ உன்னால் முடியாத விஷயங்களை கூட எனக்காக நீ செய்யும் பொழுது நான் சின்ன விஷயங்களை உன்னுடைய பாவத்தை போக்குவதற்காகவும், அது மட்டுமல்ல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளை அழிப்பதற்காகவும் ஒரு வழி சொல்லியிருக்கிறேன். கேட்டு நல்லபடியாக நான் என்ன சொன்னேனோ அதன்படி நடந்து கொள். எல்லாமே நல்லதொரு வாய்ப்பினை நான் ஏற்படுத்தி தருவேன். கெட்டவர்களை ஒழித்து கட்டுவதே என்னுடைய வேலை. என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லதை தருவதே என்னுடைய வேலை. உங்கள் அனைவரையும் சுற்றி சுற்றி தான் வருகிறேன். இதற்கு மேல் நீங்கள் கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் எந்நாளும் இந்த வாராகியானவள் உங்களுக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து எல்லா விஷயத்தையும் செய்து தருவேன். இன்னொரு முறையும் சொல்கிறேன், சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் மறந்து விடாதீர்கள். எப்பொழுதும் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள். உங்கள் பக்கத்தில் கூட இனி யாரும் எந்த ஒரு கண் திருஷ்டியும் சரி, துரோகியும் சரி, யாரும் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது. தைரியத்தோடு இருந்தால் எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.